மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வளர்ந்து வருகிற காலங்களிலே சட்ட அறிவும் சட்ட படிப்பும் அத்தியாவசியம் என்கின்ற அடிப்படையில் மாணவர்கள் அதிகமாக சட்டக்கல்வி பயில வேண்டும் என்று நினைக்கின்ற காரணத்தினாலே வெளி மாநிலங்களிலே அங்கீகரிக்கப்படாத கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் படித்தவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டிலே அவர்கள் வழக்கறிஞர்களாக பணியை மேற்கொள்வதிலே தடை இருக்கிறது.
உங்க ஆளு தானே.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நன்றாக அறிவார்கள். அதை கருத்திலே கொண்டுதான் கடந்த ஆட்சியிலே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சியிலே ஏழு சட்டக்கல்லூரிகள் இந்த தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்டது. ஆகவே மதுரையிலே கூடுதலாக ஒரு சட்டக்கல்லூரி, அரசு சட்டக்கல்லூரி அமைகிற போது அது திருமங்கலம் தொகுதியிலே அமைத்து கொடுத்தால், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அமைக்க முன்வந்தால் அந்த பகுதி இளைஞர்களுக்கும் வெளி மாநிலங்களை சென்று ஏமாறுகிற இளைய சமுதாயத்தை பாதுகாக்கின்ற ஒரு நடவடிக்கையாக அமையும் என்பதை பேரவைத் தலைவராக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனத்தில்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் தற்பொழுது பதினைந்து அரசு சட்டக்கல்லூரிகளும் டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு சீர்மிகு சட்டப்பள்ளியும் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஒரு சீர்மிகு சட்டப்பள்ளியும் ஆக பதினேழு சட்டக்கல்லூரிகள் இன்றைக்கு செயல்பட்டு வருகின்றன. போதுமான எண்ணிக்கையில் அங்கே மாணவர்கள் சேர்க்கை நடைபெறுகின்றது. எழுபத்தைந்து மதிப்பெண் வரைக்கும் அங்கே மாணவர்கள் சேர்க்கப்படுகின்றார்கள். அதுக்கு கீழே போனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறிவிடும். எனவே மாணவர்களுடைய நலனை கருதித்தான் அங்கே விடுதிகள் போன்றவைகளோடு கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆட்சியில் சொன்னாலும் கூட நாமக்கல், சேலம் இதெல்லாம் நாங்கள் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்பொழுது காரைக்குடியிலும் புதிதாக கட்டியிருக்கின்றோம். ஒரு புதிய சட்டக்கல்லூரி கட்ட வேண்டும் என்று சொன்னால் தொடரா என்ன சொல்லுவாங்க, அந்த கட்டிடம் கட்டுவதற்கு மட்டுமே நூறு கோடி ரூபாய் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அது தவிர தளவாட சாமான்களுக்காக எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாயும் ஆண்டுதோறும் சம்பளம் மற்ற செலவுகளுக்காக ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலேயும் செலவாகின்ற கூற காரணத்தாலே தற்போது இருக்கக்கூடிய நிதி நிலையை அனுசரித்து புதிய சட்டக்கல்லூரிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் சட்டக்கல்லூரிகள் துவங்க வேண்டும் என்கின்ற நல்ல மனம் இருந்தாலும் கூட நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒரு சட்டக்கல்லூரிக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தாலே தான் இப்பொழுது துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது வேற யாரையா சொல்லுங்க. மாண்புமிகு உறுப்பினர் RB udhayakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மதுரையிலே சென்னை உயர்நீதிமன்ற கிளை அமைந்ததற்கு பிறகு வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தேவைப்படுகின்ற அடிப்படையிலும் அந்த பகுதி பின்பற்ற பிற்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த மாணவர்களையும் இந்த சட்டக்கல்லூரியிலே இடம் கிடைக்கின்ற வகையிலே தான் இந்த கோரிக்கை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையும் விதிமுறைகளையும் நடைமுறைகளையும் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். மாணவர் நலனை முன்னிறுத்துகிற போது இதையெல்லாம் தளர்த்தி மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கூடுதலாக ஒரு சட்டக்கல்லூரியை மதுரையிலே திருமங்கலம் தொகுதியில் அமைத்துக் கொடுத்தால் மாணவர் நலன் காக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு காலத்தில் சென்னையிலே மட்டும்தான் சட்டக்கல்லூரி, அதுலேயும் எழுநூறு இடம்தான். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பதினைந்து இடங்களிலே சட்டக்கல்லூரிகளும் இரண்டு இடங்களிலே சீர்மிகு சட்டக்கல்லூரியும் இருக்கின்றன. எனவே வழக்கறிஞர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒன்றுதான். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் சென்னைக்கும் மதுரைக்கும் சென்றுதான் உயர்நீதிமன்றங்களிலே பயின்று வரு பயிற்சி எடுத்து வருகிறார்கள், வழக்கறிஞர் தொழில் செய்து வருகிறார்கள். இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை கருத்திலே கொண்டுதான் புதிதாக ஒரு கல்லூரி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெரிவித்தோமே தவிர மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடியவர் இல்லை. ஆனால் இன்றைக்கு நூற்றி இருபது கோடி ரூபாயை ஒரு கல்லூரிக்கு செலவிடுகிற நேரத்திலே பத்து பதினைந்து அங்கே கலை அறிவியல் கல்லூரிகளை துவக்கிவிட முடியும் என்கின்ற காரணத்தாலே தான் தற்போது நிறுத்தி வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடத்தில் எடுத்துச் சொல்லி அவருடைய அனுமதியை பெற்று தென் மாவட்டங்களில் எங்காவது சட்டக்கல்லூரி துவங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியோடு துவங்குவோம்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு சட்டக்கல்லூரியின் முக்கியத்துவம் குறித்தும் ஆனால் அதை கட்டுவதற்கு ஏற்படுகிற செலவினங்கள் குறித்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே விளக்கிச் சொன்னார்கள். கடலூர் மாவட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இருந்தபோது அங்கே ஒரு சட்டக்கல்லூரி இருந்தது. ஆகவே அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் அங்கே இருக்கிற காரணத்தினால் அங்கு இந்த செலவினங்கள் மிக பாதியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அங்கே சட்டக்கல்லூரியை தொடங்க அரசு முன்வருமா என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செலவினங்கள் பாதியாக குறையும். எனவே அங்கே சிதம்பரத்திலே ஒரு சட்டக்கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வாய்ப்பு இருந்தால் செய்து தரப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.